ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எலிகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மனுஷனுக்கும் எலிக்கும் உள்ள தொடர்பு எப்போ தொடங்குதுன்னு தெரியலை. மனிதன் முதல்ல தானியங்களை சேமிக்க தொடங்கியதில் இருந்த காட்டில் உள்ள எலி மனிதனுடன் ஒட்டிக்கிச்சா, இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே இருக்கா சொல்ல முடியல. ஆனால் எலி ஒரு ரோடன்ஸ் வகையை சேர்ந்தது. ரோடன்ஸ்னா கொறித்துண்ணிகள் என்று பொருள். எலியும் கொறிச்சிக்கிட்டே தான் இருக்கும். இது ஏன் தெரியுமா உங்களுக்கு? அதன் முன் பற்களை மிகவும் கூர்மையானதாக இருக்கும். அதை கொறிச்சிக்கிட்டே இருக்கும், பற்களை சாணம் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ரோடஸ் வகையை சேர்ந்த முயல், அணில் இவங்க எல்லாருமே கொறிச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்னடா கொறிச்சிக்கிட்டே இருக்குன்னு நம்ம நினைப்போம். அது அதே பல்ல சாணம் பிடிச்சிட்டு இருக்கும். அது பார்க்குற எல்லாத்தையுமே கொறிச்சிக்கிட்டே இருக்கும். இரும்பு, பிளாஸ்டிக்கு, சிரட்டை, பழங்கள், காய்கள்னு சாப்பிடும். இப்போ மரச்சாமான்கள் அனைத்தையுமே கொறிச்சிக்கிட்டே தான் இருக்கும். எலிகள் வகைகள் தெரியும். சுண்டெலி, வயலெலி, பெருச்சாளின்னு 50 வகைகள் இருக்கு. அதுல சின்ன எலி, பெரிய எலின்னு நிறைய எலிகள் இருக்கு. எலி நமக்கு தான் பார்க்க அருவருப்பா இருக்கும். ஆனா அது ரொம்ப சுத்தமா இருக்கும். ஏன்னா அது முன்னாடி உள்ள முடியை சீப்பிக்கிட்டே இருக்கும். அதோட கண்ணு பக்கவாட்டுல இருக்கிறதுனால நாலா பக்கமும் பார்க்க முடியும். மேலே இருக்கிற ஆபத்தையும் பார்க்க முடியும். எலியும் சுகமான சுகவாசி தான். அதுக்கு தகுந்த மாதிரி பொந்து ஒன்று ரெடி பண்ணும். உலகத்திலேயே மனிதனை மாதிரியே சிந்தித்து செயல்படுத்துகிற உயிரினம் எலி. மனிதனுக்கு சமமாகவும் புத்திசாலித்தனமாகவும் தந்திரமாகவும் செயல்படுகிறது. பெண்ணெலி 2 மாசத்துக்கு ஒரு தடவை குட்டி போடும். அந்த குட்டி இன்னொரு குட்டி போடும். அப்படியே எக்கச்சக்கமான எலிகள் உங்க வீட்டில் உருவாயிரும். ஒரே ஒரு எலி இருந்துச்சுன்னா போதும், 15,000 எலி உருவாயிடும். இருட்டிலேயே வாழ்றதுனால இது சந்துக்குள்ளையும் பொந்துக்குள்ளையும் இருக்கிறதுனால பல நோய்களை உண்டாக்குது. இன்னைக்கும் எலிகளுடன் மனிதன் சண்டை போட்டு கொண்டுதான் இருக்கிறான். எலிகள் முதலில் இருந்தது ஆசியா கண்டத்துல தான். எலிக்கும் ஆசியா கண்டத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. மனிதர்கள் எலியை வெறுப்பதற்கு காரணம் நோய்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய உடைமைகளையும் சேதப்படுத்துவதால் தான் எலியை மனிதர்கள் வெறுக்கிறார்கள். எலிகளை நம்மளால் காலி பண்ண முடியுமா? அது நம்மளை விட புத்திசாலியானது. அது மட்டும் இல்ல, சில நாட்டுல எலிகளை கடவுளாக பார்க்கிறார்கள். ஏன் ராஜஸ்தான்ல கூட எலிகளை கடவுளாக கொண்டாடுகிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, எலிகளோட பயாலஜி நம்மளோட பயாலஜியும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பல நோய்களுக்கான உடற் சோதனை மருந்துகளை எலியை வைத்து தான் பரிசோதிக்கப்படுகிறது. இந்த எலிகளை மொத்தமா அழிச்சாதான் நம்ம நாட்டுக்கு நல்லதுன்னு பல நாடுகள் பல முறைகள்ல அழிக்க முயற்சி பண்ணி இருக்கிறார்கள். நியூசிலாந்தும் ஒண்ணு. 2050ல மொத்தமா எலிகளே இல்லாத நாடா நியூசிலாந்து இருக்கணும்னு புது வகையான எலிகளை உருவாக்கி இனப்பெருக்கம் செய்ய விடாம பண்ணி எலிகளை மொத்தமா அழிக்கிறதுக்கு வேலை பார்த்துருக்காங்க. இதுல மட்டும் நியூசிலாந்து ஜெயிச்சிருச்சுன்னா உலகத்தோட பல நாடுகள் அதையே ஃபாலோ பண்ணி எலிகள் இல்லாத தேசமாக மாறிடும். உங்கள் வீட்லேயும் எலி தொந்தரவு இருக்கா? எலி இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுனீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.